சரி, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல்லுடன் பொறுத்துக்க. அப்போ எதிர்ச்சொல்லோட பொறுத்துக்கங்கும் போது இங்கே நிறைய நம்ம சொல்ல நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே வந்து கிடைக்கிது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இந்த சைடு, அதாவது இடதுபுறம் இருக்கிற இந்த சொல்லை வந்து படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் தனியாக வலதுபுறம் இருக்கிற சொல்லை படிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு தனித்தனியாக சொல்ல படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதுக்கான மேட்ச் நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஸோ வந்து சில நேரம் நமக்கு வந்து அந்த சார்ட் தெரியாது இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து சொல்லிடுறேன். முதல் இந்த இடதுபுறத்தில் இருக்கிற இந்த இதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இது கேள்வி, அகம், நன்மை, பெருமை, உயர்வு, உண்டு. இதெல்லாம் வந்து இதற்கு எதிர்ச்சொல்லுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தீமை, பதில், புறம், தாழ்வு, இல்லை, சிறுமை. இதெல்லாம் வந்து இதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பார்ட்டுக்கான எதிர்ச்சொல்லோட பொறுத்துக்க நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வலதுபுறம் இருக்கிற இந்த செட் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி. கேள்வி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏதோ ஒரு கொஷினை ரைஸ் பண்ணுறேன் இல்லையா? இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதுக்கு நீங்கள் என்ன அது கேள்வி அப்படின்னா நீங்களும் ஒரு கேள்வி கேட்பீங்க, அதுதான் பொருள். அப்போ அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் என்னது? பதில் அப்படிங்கிறதான் வந்து என்னது, ஒரு கொஷின் இருந்தால் ஒரு ஆன்சர் இருக்கும். ஸோ கொஷின் அண்ட் ஆன்சர், கேள்வி பதில். ஸோ இதுதான் வந்து இதுக்கு சரியான எதிர்ச்சொல். அகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அகத்தில், அதாவது முகம் அப்படின்னு அர்த்தம். அதாவது முகம்னு சொல்ல முடியாது, வெளிப்படை அப்படின்னு அர்த்தம். நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு சொல்லுக்கு கரெக்டான மீனிங் கொடுக்க முடியாது. அந்தந்த பொருளுக்கு ஏற்றாப்புல அந்த சொல்லோட பொருள் வந்து மாறிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அகம் அப்படின்னா என்னது? வெளியில் தெரியக்கூடியது. புறம் அப்படின்னா என்னது? உள்ளத்தில் இருக்கக்கூடியது. ஸோ அகம் என்பதற்கான பொருள் என்னன்னா வெளியே தெரியக்கூடியது, புறம்னா உள்ளே இருக்கக்கூடியது. சரி, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ வந்து நம்ம அகம்ல என்ன நினைக்கிறோமோ அது என்னது, அது வந்து என்னது நமக்கு முகத்தில் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது நன்மை என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னா, நன்மை அப்படின்னா நன்று, நல்லது செய்யது, நல்லது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சரியான எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தீமை என்பதுதான் அதுக்கு என்னது சரியான எதிர்ச்சொல். தீமை என்பதுதான் வந்து என்னது சரியான எதிர்ச்சொல். பெருமை அப்படின்னா என்னன்னா ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் வந்து என்னது ஒரு 4 பேர் மெச்ச செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பெருமையாக இருக்கும். அப்போ பெருமைக்கு சரியான எதிர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா சிறுமை என்பதுதான் வந்து என்னது சரியானது. சொல்லுவோம் பெருந்தன்மை உடையவரடா அப்படின்னா பெரிய மனது உடையவர், ஏன்னா சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கு, அதான் சிறுமை இல்லையா? ஸோ பெருமை அப்படிங்கும் போது என்ன, இதெல்லாம் என்னப்பா பெருமையாக பண்ணிட்டேன் அப்படின்னா என்னது, ஒரு 4 பேர் மெச்ச செய்யக்கூடிய, பெருமையாக மெச்ச செய்யக்கூடிய ஒரு விஷயத்த பெருமைன்னு சொல்லுவோம். அதுவே 4 பேர் இகழ்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரு செயலை செய்யும் போது அதை வந்து என்னன்னு சொல்லுவோம், சிறுமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது பெருமை சிறுமை என்பதுதான் அதுக்கு சரியான எதிர்ச்சொல். அடுத்தது உயர்வு. உயர்வு அப்படின்னா உயர்ந்தது அப்படின்னு அர்த்தம் இல்லையா? உயர்ந்த இடம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா?
ஸோ வந்து பாருங்க, இமாலயா அப்படிங்கிறது உயர்ந்த இடம் இல்லையா? ஸோ தாழ்வு, தாழ்வாரம் அப்படின்னா அதுக்கு கீழே நம்ம என்ன, நம்ம தான் தாழ்வாரத்தில் இருக்கு. அப்போ தாழ்வு என்பது தான் உயர்வுக்கான சரியான எதிர்ச்சொல். உயர்வுக்கு தாழ்வு அப்படிங்கிறது இதுக்கு சரியான எதிர்ச்சொல். அடுத்து உண்டு. உண்டு அப்படின்னா வந்து என்னன்னா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இல்லை, ஒன்று இருக்கிறதுனா உண்டுன்னு அர்த்தம். அப்போ இல்லை அப்படிங்கிறதுக்கு இல்லை, உண்டு இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ உண்டுக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இல்லை என்பதுதான் அர்த்தம். சரி, அடுத்தது வலது பக்கம் இருக்கிற அந்த செட் ஆஃப் அந்த கொஷின்ஸுக்கு நான் படிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இடதுபுறமாக இருக்கிறத படிச்சிடுறேன். இன்பம், மேடு, தோற்றம், அருகில், நண்பன், நெட்டை. இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்கிறது. இங்கே ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்கிறதுல என்னன்னு பார்ப்போம். பள்ளம், மறைவு, துன்பம், பகைவன், குட்டை, தொலைவில் அப்படின்னு இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இன்பம். ஸோ இன்பம்னா என்னது? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ இதில் எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்டாக வரும்? பள்ளமா, மறைவா, துன்பமா, பகைவனா, குட்டையா, தொலைவிலா? ஸோ எந்த ஒரு ஆப்ஷன்ஸ் கரெக்டாக வரும்னா துன்பம் தான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன்ஸ் வரும். ஏன்னா துன்பம், இன்பம் வந்து மகிழ்ச்சியான வேளையில் வரும், துன்பம் வந்து கடினமான இருக்கும் வேளையில் வரும் இல்லையா? ஸோ இன்பம்க்கு கரெக்டான எதிர்ச்சொல் வந்து துன்பம். சரி, அடுத்தது மேடு. மேடு அப்படின்னா என்னது? உயர்ந்தது. கொஞ்சம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஸ்பீட் பிரேக்கர் மேடாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மேடு ஒன்று குழியாக இருக்கும்போது அது பள்ளம்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ மேடுக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பள்ளம் அப்படிங்கிறதா வந்து இதுக்கு சரியான எதிர்ச்சொல். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி, பள்ளம்க்கு எந்த இல்லு வரும் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். சரி, அடுத்தது தோற்றம். தோற்றம் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னா பிறந்தது அப்படின்னு அர்த்தம். ஸோ பிறந்தது அப்படிங்கும் போது மனிதர்களையோ இல்லை விலங்குகளையோ அதை வந்து இந்த தேதியில் வந்து பிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை மட்டும் சொல்லாமல் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிஃபோன் வந்து இது வந்து இந்த பிறந்தது அப்படின்னா உருவாக்குன நாள் தான். அது வந்து முதல் முதல்ல என்னைக்கு அறிமுகம் ஆரம்பிக்குதோ அதுதான் வந்து தோற்றம் இல்லையா? ஸோ அப்போ வந்து தோற்றம், அப்போ அறிமுகப்படுத்துறது அதுக்கு என்னைக்கு முதல்ல அறிமுகமாகுதோ அது, அப்போ என்னைக்கு அழிவில் அடையுதோ அதுதான் வந்து நமக்கு அதுக்கான கரெக்டான எதிர்ச்சொல்லாக இருக்கும். அப்போ தோற்றத்துக்கான கரெக்டான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைவு என்பது தான் வந்து என்னது அதுக்கான கரெக்டான எதிர்ச்சொல். ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் தோற்றம், தோற்றம்னா உதிக்கிறது, மறைகிறதா சாயங்காலம் மறைஞ்சிருது, தோற்றம் மறைவு. அடுத்து அருகில். அருகில் அப்படின்னா என்னன்னா பக்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். சரி, அப்போ வந்து தூரமாக இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தொலைவில் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அருகிலுக்கு சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தொலைவில் அப்படிங்கிறதா வந்து என்னது சரியான அதற்கு எதிர்ச்சொல். அடுத்தது நண்பன். நண்பன் அப்படின்னு நமக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? ஸோ நம்ம வந்து நம்மளோட இன்பம் துன்பம் எல்லாத்துலேயும் கலந்துக்கக்கூடிய ஒரு ஆளை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நண்பன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளோட சீக்ரெட்ஸஸ்ஸு நமக்கு எல்லாமே நம்ம வந்து அவங்களோட ஷேர் பண்ணிப்போம். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான், நபரை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நண்பன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவரும் நமக்கு எப்படி இருப்பார்? விசுவாசமாக இருப்பார், நமக்கும் நல்லது செய்வார். அப்போது ஒரு மனிதர், ஒரு நபர் இப்படிலாம் இருந்தால் நண்பர். அப்போ இதுக்கு அப்படியே எதிர்மறையாக இருக்கணும் இல்லையா? நண்பருக்கு எதிர்ச்சொல் இந்த இப்படிப்பட்ட ஆளுக்கு எதிர்மறையாக இருக்கணும். அப்போ வந்து அந்த நபரை நம்ம எப்படி அப்படின்னு நம்ம குறிப்பிடுவோம் அப்படின்னா பகைவன் அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடுவோம். பகைவன் அப்படின்னா இப்போ நான் என்னென்ன நண்பனுக்கெல்லாம் சொன்னேனோ அதுக்கு அப்படியே எதிர்மறையான செயலை செய்யக்கூடியவன் தான் என்னது, பகைவன். ஸோ நண்பன் அப்படிங்கிற இந்த சொல்லுக்கான எக்ஸாக்ட் ஆப்போசிட் பகைவன் அப்படின்னு அர்த்தம். சரி, நெட்டை அப்படின்னா இதுவும் உயர்வு தான். நான் வந்து எப்பயுமே சொன்ன மாதிரி தான் Tamil ஐ பொறுத்த வரைக்கும் Tamil ஆக இருக்கட்டும் எந்த மொழியாக இருக்கட்டும் ஒவ்வொரு சொல்லுக்கும் விதவிதமாக வித்தியாச வித்தியாசமான இந்த டிவி ஆட்லாம் சொல்லுவாங்களே, விதவிதமாக வித்தியாச வித்தியாசமாக என்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு சொல்லுக்கும் பல விதமான பொருள் இருக்குது. அப்போ சில பொருளை வந்து சொல்கிறதுக்கு காரணம் மேக்ஸிமமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருளை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த பொருள் வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ நெட்டை அப்படின்னா இந்த மனிதர்களை தான் குறிப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நெட்டைனா உயர்ந்த மனிதன் அப்படின்னு அந்த மனிதரை தான் குறிப்பிடணும் அவசியம் இல்லை. ஏதோ ஒரு மலையை பார்க்குறீங்க, ஏதோ ஒரு விலங்கை பார்க்குறீங்க. ஸோ எல்லாத்துமே அந்த உயர்ந்து, அந்த உயர்வு, ஒரு ஹைட்டில் ஒரு உயர்வு, இதெல்லாம் வந்து நம்ம என்னது ஹைட்டு மீன்ஸ் இதை சொல்கிறேன், இங்கிலீஷில் ஹைட்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆள் உயர் நெடு நெடுன்னு வளர்ந்துட்டான் அதை குறிப்பிடுறேன். ஸோ அப்போ வந்து நெட்டை அப்படின்னா அப்போ ஆளுக்கு என்னடா இன்னும் வராமல் இருக்கா அப்படின்னா அந்த அப்படிப்பட்ட ஆளுக்கு நம்ம குட்டை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ நெட்டை குட்டை என்பதுதான் இதுக்கு சரியான எதிர்ச்சொற்கள். சரி, அடுத்தது பார்க்கலாம், எதிர்ச்சொல்லால் நிரப்புக. ஸோ இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு டிசைன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்குள்ளே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வரிக்கு தகுந்த வாக்கில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த ஆப்ஷன்ஸை எடுத்து எழுத போகிறோம். ஸோ அதில் முதல் சென்டென்ஸ் என்னன்னு நான் படிச்சிடுறேன். ராமன் உள்ளே சென்றதும் ரகு டேஷ் வந்தான். ராமன் உள்ளே போகிறான், ரகு டேஷ் வந்தான். அப்போ உள்ளேன்னு அவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, ரெட்ல அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ளே அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு வெளியே என்பதுதான் இதுக்கு என்னது சரியான மீனிங். கரெக்டா? ஓகே, அடுத்தது சூரியன் பகலில் வரும், சந்திரன் டேஷ் வரும். அப்போ சூரியன் பகலில், அப்போ அந்த பகலில்ங்கிறதுக்கு அண்டர்லைன் கொடுத்துருக்காங்க. அப்போது சந்திரன் டேஷ் வரும். அப்போ பகலில் அப்படிங்கிறதுக்கு சரியான எதிர்ச்சொல் வந்து என்னது, இரவில் என்பதுதான் சரியான எதிர்ச்சொல். அடுத்தது உருவத்தில் யானை பெரியது, எறும்பு டேஷ் உருவத்தில் யானை பெருசாக இருக்குது, அப்போ பெரியதுங்கிறத அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அப்போ எறும்பு என்னதான் இருக்கும்? சிறியதாக இருக்கும். இதுதான் மூன்றாவது சிறியது. ஓகே சரி, அடுத்தது முயல் வெள்ளை நிறம், காகம் டேஷ் நிறம் அப்படின்னு இருக்கு இல்லையா? முயல் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும், காகம் வந்து எந்த நிறத்தில் இருக்கும் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க, வெள்ளை அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் வந்து என்னென்னா கருப்பு என்பதுதான் இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட். நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸ் போட்டுறேன், அப்புறம் எழுதலாம் ஒவ்வொரு லைன்லையும். சரி, இப்போ ஆற்று வெள்ளம் மேடு டேஷ் கடந்து ஓடியது. ஆற்று வெள்ளம் மேடு டேஷ் கடந்து ஓடியது அப்படின்னா மேடுக்கு சரியான எதிர்ச்சொல் வந்து என்னன்னா பள்ளம் என்பதுதான் இதுக்கு சரியான எதிர்ச்சொல். அப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எழுத போகிறோம். ராமன் உள்ளே, அப்போ உள்ளேக்கு நம்ம என்ன ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம்? வெளியே அப்படிங்கிறது ஆப்ஷன் எழுதிருக்கோம் இல்லையா? வெளியே, வெளியே. சரி, இப்போ ஆப்ஷன்ஸு இது உங்களுக்கு சில நேரம் தெரியாத, நான் தனியாக எடுத்து எழுதிடுறேன் ஆப்ஷன்ஸு. ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸோட ஆன்சர் என்ன? ராமன் உள்ளே சென்றதும் ரகு. அப்போ உள்ளேங்கிறதுக்கு நம்ம ஆப்ஷன்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். வெளியே என்பதுதான் இதுக்கு வந்து என்னது சரியான எதிர்ச்சொல். அப்போ இரண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? பகலில்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பகலிலுக்கு சரியான எதிர்ச்சொல் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், இரவில். அப்போ இ ர வி இல், இரவில் என்பதுதான் சரியான பொருள். இப்போ நீங்கள் Tamil இப்போ தான் ஃபஸ்ட்டாக படிக்கிறீங்கன்னா இப்படி எழுத்து கூட்டி படிக்கும் போதோ எழுத்து கூட்டி எழுதும் போதோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், Tamil ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்தது உருவத்தில் யானை பெரியது அப்படி. அப்போ பெரியது அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆப்ஷன்ஸில் சிறியதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எழுதுறேன் பாருங்க, சி ரி ய து, சிறியது. சரியா? இப்போ அடுத்தது நாலாவது. நான்காவது பார்த்தீங்கன்னா முயல் வெள்ளை நிறம், காகம் டேஷ் நிறம். அப்போ வெள்ளை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட். எல்லா கலருக்குமே வந்து எதிர்ச்சொல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரியல, இருந்தால் நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வெள்ளைங்கிற இந்த நிறத்துக்கு கண்டிப்பாக வந்து எதிர்ச்சொல் இருக்குது. வெள்ளை அப்படின்னா அதுக்கு கருமை அப்படிங்கிற பொருள் இருக்குது. இப்போ எல்லோக்கு ஆப்போசிட்டான ஒரு கலர் சொல்லுங்கள் அப்படின்னா எனக்கு தெரியாது, இருக்கவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வெள்ளைங்கிற இந்த நிறத்துக்கு கரெக்டான எக்ஸாக்ட் எதிர்ச்சொல் வந்து இருக்குது. என்னென்னா கருமை என்பது தான் இதற்கு சரியான எதிர்ச்சொல், கருமை. அப்போ நான் எந்த ரூ போடுறேன், எந்த ரீ போடுறேன், எங்கே ரா போடுறேன், எந்த லீ போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வரணும். சரி, அடுத்தது ஆற்று வெள்ளம் மேடு டேஷ் கடந்து ஓடியது. ஆற்று வெள்ளம் மேடு டேஷ் கடந்து ஓடியது. அப்போ மேடுங்கிற இந்த சொல்லுக்கான சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா வந்து பள்ளம் என்பதுதான் என்னது இதுக்கு சரியான எதிர்ச்சொல். அப்போ நம்ம என்னென்ன ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்? உள்ளேக்கு வெளியேங்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தோம், பகலுக்கு இரவுன்னு பார்த்தோம். அடுத்து பெருசுக்கு சிறியதுன்னு பார்த்தோம். அடுத்தது வெண்மைக்கு கருமைன்னு பார்த்தோம். மேடுக்கு பள்ளம் அப்படிங்கிற இந்த எதிர்ச்சொல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு கிளாஸில் முக்கியமான ரெண்டு இலக்கணம் பைந்தமிழ் இலக்கணத்தில் ரெண்டு டாபிக் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து பகுபத உறுப்பு இலக்கணம், எப்படி பிரித்து எழுதணும் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது எதிர்ச்சொல் நம்ம வந்து பார்த்தோம். அதாவது ஒவ்வொரு சொல்லுக்கும் எதிர்மறையான ஒரு சொல் உண்டு, அதையும் நம்ம கற்றுக்கணும் இல்லையா? ஸோ வந்து எப்பயுமே நம்ம வந்து அதோட பொருளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதுக்கான எதிர்மறையான சொல்லையும் நம்ம கற்றுக்கணும். அந்த வகையில் எதிர்ச்சொல்லும் இன்றைக்கி நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அடுத்த கிளாஸில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டாப்பிக்கோட உங்களை வந்து நான் பார்க்குறேன்.